அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் 7, 64வது குறள். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். மீண்டும் சொல்லுகிறேன். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். அமிழ்தினும் இனியது பிள்ளையின் சிறுகைப்பட்ட கூழ். இந்த குறளின் சொற்பொருள், அமிழ்தினும் அமிழ்தினை காட்டிலும் ஆற்ற சிறந்ததாக, இனிதே தம் இனிமையாகவே தாம் பெற்ற மக்கள் பிள்ளைகளின் சிறுகை சிறிய கை விரல்களை கொண்ட கை அளவாவிய அளவளாவிய கூழ். பொருள், பெற்றவளுக்கு தம் மக்களின் சிறு கையால் இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் அளவளாவிய கூழ் சுவையான அமிர்தத்தை காட்டிலும் இனிமையுடையதாக இருக்கும் என குறள் கூறுவது சிறப்பு ஆகும். இதற்கு ஒரு உதாரணம் கதை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் கணவன், மனைவி, கைக்குழந்தையோடு உள்ளிட்ட 7 பிள்ளைகளும் வசித்தனர். கணவரும் மனைவியும் விவசாயத்தில் கூலி வேலைகள் செய்து அதற்கு சம்பளமாக நாழி நெல்லும் பெற்று வந்து அவிய வைத்து காய போட்டு உரலிலிட்டு குத்தி அரிசியாக்கி பின்புதான் சோறு பொங்க வேண்டும். அதுவும் வாரத்திற்கு ஒரு தடவை தான் அரிசி சோறு. அவர்கள் குடும்பத்தில் மற்ற நாட்களிலெல்லாம் கேழ்வரகு, கம்பு, சோளம் போன்ற களி கூழ் வகைகள்தான் கஞ்சியாக உண்ண வேண்டிய நிலை. எப்போதும் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது பிள்ளைகள் சோற்றை சிதறி சாப்பிடுவார்கள். பிள்ளைகளுக்கு தாயான அவள், நம்ம குடும்பமே கஷ்டத்தில் சீரழிகிறது, இந்த சோற்றை சாப்பிடும்போது சிதறுவதுதான் காரணம், சோற்றை சிந்தாமல் சிதறாமல் சாப்பிடணும் என பிள்ளைகளுக்கு சொல்லி வந்தாள்.
அப்படி சிந்திய சோற்று பருக்கைகளை தன் தட்டு சோற்றோடு எடுத்து போட்டு சாப்பிட்டு வருவாள். ஒவ்வொரு நாளும் அன்னத்தை சிதறி சீரழிக்காதீர்கள், வாழ்வே சிந்தி சிதறிவிடும் என பிள்ளைகளிடத்தில் எச்சரித்தும் வந்தாள். பிள்ளைகளுக்கு ஒரு ஒழுக்கத்தையும் சொல்லி வளர்த்தாள். சிக்கனம் வாழ்வில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தாள். கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த தானிய வகை உணவுகளை எவ்வாறு சேகரிக்க வேண்டும் என்பதை வாழ்வியலோடு ஒப்பிட்டு பல கதைகள் பேசி ஒழுங்காக உணவு உண்ணும் முறையை பற்றி தன் குழந்தைகளுக்கு போதித்து வந்ததுமில்லாமல் சிந்திய உணவுகளை பயன்படுத்தி வாழும் முறையை சொல்லி தாம் ஒரு உதாரணமாகவே வாழ்ந்தும் வந்தாள். கைக்குழந்தை தட்டில் உள்ள கூழை சிறிய கையால் கோல முடியாமல் இட்டும் தொட்டும் கவ்வியும் கூழை உழப்பியும் வாயில் பட்ட கூழ் வயிற்றில் ஒழுகிய வரைக்கும் மூஞ்சியில் தடவிக்கொண்டு சாப்பிட்ற வரைக்கும் உணவு சிறிதும் வீணாகி விடுவதை தடுக்க தாயான அவள் பிள்ளையை துடைத்து சிறு கையால் பிசைந்த கூழை அன்பால் தாய் உண்ணும்போது மகிழ்ச்சி பொங்க அமிழ்தினும் தேனாக ருசியை பெற்றாள் என நடந்த நிகழ்வை குறித்து வள்ளுவன் குறளில் பதித்திருக்கிறார் என்பதே உண்மை. நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.